படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
செந்தமிழே உயிரே நருந்தேனே சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. அன்றைக்கு ஒரு நாள் அந்தி சாய்ந்ததற்கு பிறகு வீட்டுக்கு வருகிறாள் அவளுடைய மனைவி. மழை பொழிந்து விட்டது. மழையில் அவள் நனைந்து விட்டாள். அவள் உடுத்தியிருந்த சேலை நனைந்து விட்டது. அவசர அவசரமாக வீட்டுக்கு ஓடி வருகிறாள். இவ நினைச்சா மழையில நனையாம வந்திருக்கலாம், கொடை கொண்டு போயிருக்கலாம்ல, கூறு கட்டவா, இதுமா தெரியாது உன் பொண்டாட்டிக்கு அப்படின்னு சொல்லி புறம் கூறுவான். இப்படி புறம் கூறி பிழைப்பு நடத்துகிற சில புறம்போக்குகள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார்கள். புறம் கூறுவதே வாழ்க்கையாக கொண்டு அடுத்தவர்களை காயப்படுத்துவது சில பேருக்கு பிள்ளை விளையாட்டாகி விடுகிறது. நல்லது செய்தாலும் பழி வருகிறது, கெட்டது செய்தாலும் பழி வருகிறது. ஆனாலும் ஒருவன் புறம் கூறாமல் இருந்துவிட்டால் அது அவனுக்கு இனிமையை தரும் என்று வான்புகழ் வள்ளுவர் சிந்திக்கிறார், நமக்கு சொல்லுகிறார். அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா என்றல் இனிது. அவன் அல்லவை செய்தாலும் சரி, நல்லவை செய்தாலும் சரி, அவன் புறங்கூறாமல் இருந்தால் அதுவே அவனுக்கு மதிப்பை தரும் என்கிறது வள்ளுவம். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.